ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என்னை காக்கும் தெய்வமே போற்றி போற்றி. என் தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் உன்னுடைய வாழ்நாளுடைய அர்த்தங்களே அடங்கி இருக்கிறது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் நீ ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர், சிலர் எதற்காக ஏன் என தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய நிலைமையை பார்க்கும்போது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளாக நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை உன்னிடம் இருந்து பலர் கடந்து வருகிறார்கள், கடந்தும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுதும் அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவனை உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில். அதுதான் உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. ஆம் தங்கமே, நெடுநாளாக தடைப்பட்ட பணத்தால் மிகப்பெரிய சிக்கலில் சேர்ந்து சிக்கலில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாய். அந்த பலர் அந்த பணத்தால் பலரிடம் இடிபட்ட பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பணமின்றி உன் வாழ்க்கை ஏதேதோ எப்படி எப்படியோ சொல்ல முடியாத வழியில் சென்று கொண்டிருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு அடி, அடிமேல் அடி. பாழாய் போன மனமோ பித்து பிடித்து அலைகிறது. கடவுளே, என் வாராகி தாயே, எனக்கு ஏதாவது வழி கொடுங்கள், எனக்கு ஏதாவது இதிலிருந்து வழி சொல்லுங்கள், கண்டிப்பாக பணம் கிடைக்க வேண்டும். என் வீட்டில் பணம் பெருகினால்தான் நான் அடுத்த அடியில் அடுத்த முயற்சியில் என்ன செய்யணும் என்று எனக்கு நினைக்க தோன்றும் என்று புலம்புகிறாய், அழுகிறாய், கதறுகிறாய்.
ஒவ்வொரு நாளையும் நீ நகட்டி சொல்வது எவ்வளவு கடினமாக உள்ளது என்று இந்த வாராகி தாய்க்கு தெரியும். உன் புலம்பல் கேட்டேன், உன் அழுகையை கேட்டேன், உன் வேண்டுதலை கேட்டேன். கண்டிப்பாக உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் நிச்சயமாக தருவேன். இறுதி வரை முழுமையாக கேள், நிச்சயம் உனக்கு நான் இதற்கு ஒரு பதில் சொல்லுவேன் தங்கமே. சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் ஒன்று தங்கமே, திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனிவரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்கு இந்த நிலையை வாராகி தாய் தருவார் என்று நினைத்து ஏற்றுக்கொள். உன் வாராகி தாய் நிச்சயமாக தருவாள். என் வாராகி தாய் எனக்கு எதையும் செய்யவில்லை என்று கதறி அழுதாய். அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டன. நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நீ பதறக்கூடாது. இதை இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருக்க வேண்டும். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த தாயை எப் தாய் எப்படி முழுமையானவளோ அப்படியே நீயும் முழுமையான தன்மை உடையவர்கள். நிச்சயமாக இந்த தாய் முழுமையை நோக்கி உன்னை அழைத்துச் செல்வேன் என்பதை உணர்ந்துவிடு. இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்றை மறந்து விட்டாய். அந்த இதயத்திற்குள் இந்த வாராகி தாய் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன் என்று உனக்கு தெரியாதா? நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது எனக்கு தெரியும். அதனால் தான் உன் மக உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று உன்னை இதே நிலையிலேயே இந்த தாய் வைத்து விடுவாளோ என்ற பயம் வந்துவிட்டது, ஒட்டி கொண்டு விட்டது. இது எப்படி தெரிந்து கொண்டேன்? உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிந்து விட்டது. நீ படும் துயரங்களை இந்த தாய் அறிய மாட்டாளா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கிறாய். உரக்க கேட்கிறாய். எனக்கு கேட்கிறது செவியல். தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். இந்த பதிவை முழுவதுமாக கேள், உனக்கு ஒரு வழி சொல்லுவேன். நிச்சயம் அதை கடைபிடித்தால் உனக்கு தடைப்பட்ட பணம் கிடைக்கும். உன் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். உன் வீட்டில் பணமும் பெருகும், அதிர்ஷ்டமும் நிறையும். தங்கமே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு சென்ற பணம் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும்.
ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாரும் விதமாக உன் பணம் உனது வாயிற் கதவை தட்டும். பொறுத்திருந்து பார். உன்னை சுற்றியுள்ள உன்னை சுற்றியுள்ள அன்பர்கள், உன் உன் உறவுகள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அவர்கள் ஏமாற்றுவது இந்த தாய்க்கு தெரியாது என்று நினைத்து கொள்கிறார்கள். மழை பெய்து கொண்டுதான் இருக்கும், வெயில் காய்ந்து கொண்டுதான் இருக்கும். இவற்றின் அளவு அதிகமாகும் போதுதான் அவற்றின் அழிக்கும் திறன் வெளியே தெரியும். அதுபோல்தான் உன்னை ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக்கொண்டே இருக்கும்போதுதான் அதன் பலன்களும் அவர்களுக்கு புரியத் தொடங்கும். கவலைப்படாதே, உன் தாய் நான் இருக்கிறேன். நீ சரியாகத்தான் இருக்கிறாய், ஆனால் சங்கடத்தை அனுபவிக்கிறாய். ஆனால் உன் எதிராளிகள், உன் பகையாளிகள், உன் சுற்றியுள்ள உறவுகள் நிறையாய் இருக்கிறார்கள். ஆனால் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இப்படித்தான் தெரியும். உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று வருத்தப்படாதே. உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று வருத்தப்படுவதை விட இனி நமக்கு கூட இருந்து கொள்ளி பறிக்க யாரும் இல்லை என்று சந்தோஷப்பட்டுக்கோ. நன்றி கெட்ட மனிதர்களுக்கு உதவி என்பதை எப்போதும் செய்யாதே. வழியில் பார்த்தால் கூட ஒன்றும் தெரியாதது போல் கையை கூட ஆட்ட மாட்டார்கள். வீதியில் தெரியும் நாய்களுக்கு கூட உணவளித்து விடு. மீண்டும் அந்த வீதியில் நீ போகும்போது நன்றியோடு வாலாட்டும். நீ உன் உறவோடு அடிபட்டு விட்டாய், அதனால் பணத்தை இழந்து விட்டாய். கவலைப்படாதே. உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்க இந்த வாராகி தாய் உன்னுள் இருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு நல்ல தொடக்கமாக அமையப் போகிறது. உன் பணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். அதனால் தடைப்பட்ட பணம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. என்னை காக்கும் அன்னையே, என் வாராகி தாயே, போற்றி போற்றி என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னால் சொல்ல முடியும் அளவுக்கு சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக பார், தடைப்பட்ட பணம் கிடைக்கும். நீ நினைத்த நேரமெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. நம்பிக்கையோடு சொல், அதுதான் முக்கியம். நம்பிக்கையோடு என்னை காக்கும் அன்னையே, என் வாராகி தாயே, போற்றி போற்றி என்று சொல்லு. நிச்சயமாக இந்த மந்திரத்தால் உனது நாவு என் நாமம் சொல்ல சொல்ல தடைப்பட்ட பணம் கிடைக்கும். உன் வீட்டில் செல்வம் பெருகும், பணமழை கொட்டும் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.